வணக்கம். 30/09/2025 நம் மண்ணில் முன்னாள் ஆசிரியராக பணியாற்றி பலரின் வாழ்விலும் கல்வியிலும் ஒளியூட்டிய அமரர் மார்க்கண்டு இராசரத்தினம் அவர்களின் பிறந்த நாளை நினைவு கூறி நிற்கின்றோம். கல்வியின் மூலம் மனிதர்களின் எதிர்காலத்தை வடிவமைத்த அவர் நம் அனைவரின் மனங்களிலும் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சிறப்பு நாளை முன்னிட்டு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு இராசரத்தினம் தில்லை முருகதாசன், அவரது மருமகள் திருமதி சயந்தினி தில்லை முருகதாசன் ஆகியோர் மாதகல் மண்ணில் வாழும் முதியோருக்கான அன்பும் பாசமும் பொருந்திய வகையில் 100 சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். இந்த அன்பளிப்பு ஒரு பொருளாதார செயல் மட்டுமல்ல, அது அவர்களின் தந்தையை நினைவு கூறும் நெஞ்சார்ந்த அஞ்சலியாகவும் சமூக நலனில் பங்கெடுக்கும் உயர்ந்த பண்பின் சான்றாகவும் திகழ்கிறது. இவ்வாய்ப்பில் அமரர் மார்க்கண்டு இராசரத்தினம் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். மேலும் இந்த அன்பளிப்பை வழங்கிய திரு தில்லை முருகதாசன் குடும்பத்தார்க்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
யாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் சேவையெல்லாம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.